ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பிட்ட இந்த ஒரு நபரால். என் குழந்தையே, நீ உஷாராக இருக்க வேண்டிய நேரம் இது. உனக்கு எச்சரிக்கை கொடுக்கத்தான் இந்த varahi இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்கு இது போன்ற ஆபத்தை உருவாக்க வந்து கொண்டிருப்பவர் யார் என்று உன் varahi நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, அலட்சியமாக நினைத்து கொண்டு varahi அம்மா சொல்வது யார் என்று தெரியாமல் நீ அவரிடத்திலேயே சென்று சிக்கிக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணம் யார் என்று தெரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் இந்த ஒரு நபரால் உனக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நான் கண்டு கொண்டேன். அவர் எங்கோ தொலைதூரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார் என்று அர்த்தம் கிடையாது. உனக்கு ஆபத்தை விளைவிக்க கூடியவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர், மிகவும் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கின்றார். அந்த நபரை உன் varahi இன்று அடையாளம் காட்டியவுடன் நீ உன் வாழ்க்கையில் உடனடியாக செய்ய வேண்டிய காரியம் ஒன்று மிச்சம் இருக்கும். அது என்னவென்று உன் varahi உனக்கு இன்று சொல்லிவிட்டு தருகின்றேன். எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்த உனக்கு இதுவெல்லாம் ஒன்றும் மிகப்பெரிய பிரச்சனை கிடையாது. இவர்களையெல்லாம் தூசு போல தட்டிவிட்டு செல்வதற்கு உனக்கு நேரமாகாது. ஆனால் நான் உனக்கு இவர்களை அடையாளம் காட்டித் தருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ எப்பேற்பட்ட ஒரு மனிதரோடு இத்தனை காலமும் பழகி கொண்டிருக்கின்றாய் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் நோக்கம் என்னவாக இத்தனை காலமும் இருந்து வந்தது என்பதனையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் உன் varahi இன்று அவர்களை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். இந்த வராகியின் வாக்கு சாதாரண வாக்கு கிடையாது என்று தெரிந்த உனக்கு நிச்சயமாக இன்று கிடைக்கின்ற இந்த செய்தி உன் வாழ்க்கையில் எத்தகைய மாற்றத்தை கொண்டு வரப் போகிறது என்று நீயும் கண்கூடாக காணத்தானே போகின்றாய். இத்தனை நாளும் இவர்களை நம்பி நீ என்னவெல்லாம் செய்து கொண்டிருந்தாய் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். varahi சொல்லிவிட்ட பிறகு அதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் குழந்தைக்கு varahi தருகின்ற இந்த வாக்கில் இருந்து நீ உன் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது தீயதை ஒழித்து நல்லதை பெற்றது போல உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து கொண்டிருந்த இந்த நபரை ஒழித்துவிட்டு உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை நீ சேர்த்து கொள்ள வேண்டும். பல நல்ல மனிதர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றதற்கு இந்த ஒருவர்தான் காரணமாக இருக்கின்றார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆபத்து என்றால் எப்படிப்பட்ட ஆபத்து தெரியுமா? உன்னிடத்தில் பேசிக்கொண்டு நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, அது மட்டுமல்லாமல் நீ சொன்னதையும் அவர்கள் உன்னிடத்தில் பேசியதையும் சேர்த்து நீயே பேசியதாக மற்றவர்களிடத்தில் கதை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது உன்னிடத்தில் ஓடி வந்து உதவி பெற்றவர்கள், உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்பொழுது எப்பொழுது இந்த கஷ்டத்தில் நீ தவிப்பாய் என்பதனை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள், எவ்வளவுதான் உதவி கேட்டாலும் செய்யக்கூடாது என்று நினைப்பவர்கள், அவர்களுக்கு தேவையென்றால் நீ வேண்டும். அதுவே உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் உன்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்களின் குணங்கள் எப்படிப்பட்ட குணம் என்பதனை இந்த varahi என்னாலேயே யூகிக்க முடியவில்லை. உதவி செய்தவருக்கு உதவியை தான் செய்ய நினைப்பார்கள். ஆனால் உதவியை செய்தவனுக்கு மாறாக பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைப்பது என்ன இஷ்டம் என்று தெரியவில்லை. இதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அதை நான் இப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். அது என்ன தெரியுமா? ஒருவன் நன்றாக இருக்கிறான் என்றால் அவன் அடுத்தவர்களுக்கு உதவியினை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பது இங்கு நீதியாகிவிட்டது. அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் யாருமே செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்கள்தான் நன்றாக இருக்கின்றார்களே, அவர்களுக்கு எதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் நிலை என்னவாக இருக்கும்? என்னவாக இருந்தாலும் அதை இங்கு யாரும் கண்டு கொள்வதில்லை. நேற்று நன்றாக இருந்திருக்கலாம் என்று சூழ்நிலைகள் தலைகீழாக மாறி இருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ள இந்த மனிதர்களுக்கு நேரம் இல்லை. மாறாக அவர்களுக்கு ஏதோ அவர்கள் பதற்றமாக செய்தது போல இவர்கள் அவர்களை பழிவாங்க நினைக்கிறார்கள். கஷ்டத்தில் உதவி செய்தவர்களை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் அவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை அருகில் வைப்பதை முதலில் பாவம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் நடந்து முடிந்தது, எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, எதனால் நடக்கின்றது, யாரால் நடக்கின்றது என்பதனை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் பார்த்துவிட்ட உனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமில்லை என்று அம்மா சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும், நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கு கொடுத்தது ஒவ்வொன்றுமே மீண்டும் அதிலிருந்து எழுந்துவிட முடியாதபடி உனக்கு நடத்தியது. ஆனால் நீயோ அதிலிருந்து எல்லாம் நல்லபடியாக எழுந்து இந்த வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர உன் varahi ஆகிய நான் உன்னை தேடி உனக்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் நீ கவலைப்படாமல் தைரியமாக இரு. அதிலிருந்து எழுந்துவிட முடியாதபடிக்கு உனக்கு நடத்தியது. ஆனால் நீயோ அதிலிருந்து உனக்கு எல்லாம் நல்லபடியாக எழுந்து மீண்டு கொண்டு வர என்னவெல்லாம் முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து மீண்டும் வந்து இந்த varahi முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக விட்டு விடுவேனா? முயற்சிகள் நிறைந்த குழந்தைகளுக்கு இந்த varahi நீடோடி ஒத்துழைப்பை என்னாலும் இருந்து கொண்டிருக்கும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த varahi உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன தர வேண்டுமோ அதையெல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கு தந்து கொண்டு தான் இருப்பேன். உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்தி கொண்டு செல்லும் வரை உன் varahi நான் ஓய்ந்து விட மாட்டேன். உனக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒருவர் யார் தெரியுமா? நான் சொல்கின்ற அடையாளத்தை வைத்து நீ புரிந்து கொள். அது உன் இல்லத்திற்குள் மிகவும் அருகில் இருக்கின்ற ஒரு பெண். எல்லா விஷயங்களையும் உன் குடும்பத்தில் நடப்பதையெல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு மற்றவர்களிடத்தில் சொல்லி அங்கே சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. ஆனால் நீயோ மனபாரம் இறங்க வேண்டும், மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் குறைய வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் மற்றவர்களிடத்தில் சொல்லிவிடுகின்றாய். ஆனால் அவர்களுக்கு அதுதான் பொழுதுபோக்கு. எல்லோரிடத்திலும் அதை சொல்லிவிட்டு மன மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களோடு இன்னமும் இரண்டு பேர் பேச வேண்டும் என்றால் இது போன்ற கதைகளை கொண்டு சேர்த்தால்தான் அவர்களை இவர்கள் சேர்த்து கொள்வார்கள். அதனால் அடுத்தவர்களின் கதைகளை தங்களுக்கு வாடிக்கையாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேடிக்கையாக இருப்பது உன்னுடைய கதையாக இருக்கிறது என்று. என் குழந்தை, இது போன்ற தவறுகளை ஒரு நாளும் செய்யாதே. அதே நேரத்தில் மற்றவர்கள் முன்னிலையில் இது போன்று உன்னை அவமானப்படுத்துகின்றவர்களிடத்தில் பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களில் இவர்களினுடைய தலையீடு ஒரு நாளும் இருக்கக்கூடாது. இவர்களுக்கு எந்த அதிகாரத்தையும் நீ உன் வாழ்க்கையில் கொடுத்து விடக்கூடாது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என்றால் அவர்களை இருக்க வேண்டிய இடத்தில் நீ இருக்க வைக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கு இன்று சொன்ன இந்த வாக்கிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நாளும் தன்னுடைய வாழ்க்கையில் மூன்றாவது ஒரு நபரினுடைய தலையீடு, அதாவது வாழ்க்கையில் நடக்கின்ற ரகசியங்களை மூன்றாவது ஒரு நபர் நிச்சயமாக தெரிந்து கொள்ளக்கூடாது.
ஒருவரிடத்தில் சொல்லிவிட்டாய் என்றாலே உன் வாழ்க்கைக்கான ரகசியம் உடைந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எல்லா சூழ்நிலைகளிலும் இது போன்ற மனிதர்களிடத்திலிருந்து நீ எப்பொழுதும் உஷாராக இருக்க வேண்டும். இந்த வராகியினுடைய வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நல்ல ஒளியேற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இந்த varahi சொல்வதை கேட்டு அருகில் இருக்கின்ற இந்த பெண்மணியிடம் சற்று கவனமாக, ஆபத்தை தர நினைப்பவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்கள். இந்த கருப்பனின் இந்த வராகியின் ஆசீர்வாதங்கள் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.